தமிழ் மொழியாக தானே
அண்ணே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேள்வி புரிஞ்சுக்கங்க, எண்பத்தி அஞ்சு சதவீதம் நான் தமிழ் அங்க படிக்கிறாங்க. அப்ப மூன்றாவது மொழியா நீங்க தமிழை கொண்டு வாங்க. அவங்க அஞ்சு வருஷம் இருப்பாங்க, ஒரு வருஷம் இருப்பாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, டிரான்ஸ்பர் ஆகி வெளியே போயிருவாங்க. இது பெர்மனண்டா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காகத்தான் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது தமிழ் அப்படி கொண்டு போறோம். அஞ்சாவதுல இருந்து எட்டாவது ஆப்ஷனல் தமிழ், எட்டாவதுல இருந்து ஆங்கிலம் பயிற்று மொழி. உங்க பிசிக்ஸே வந்து நீங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா சப்ஜெக்டே தமிழ்ல இருக்கும். ஸோ கிரடேஷன்ல போறாங்க. அந்த கான்செப்டே கிரடேஷன். ஒண்ணுல இருந்து அஞ்சு தமிழ் மொழி தான் எல்லாமே, வேற எதுவும் கிடையாது. அஞ்சுல இருந்து எட்டு அங்கதான் நடக்கணும்.
இங்க அப்படிதான் நடக்குது.
புதிய கல்விகளும் அதான் நடக்கணும். அவங்க டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்கன்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க, ரெண்டு வருஷம் இருப்பாங்க, மூணு வருஷம் இருப்பாங்க, கிளம்பி போயிருவாங்க. எப்படி அவங்கள வந்து நீ பன்னெண்டு வருஷமும் தமிழ் படின்னு எப்படி கட்டாயப்படுத்துவீங்க?
சரி, இல்ல இப்ப நம்ம what is நான் என்ன கேக்குறேன், இப்ப ஐம்பத்தி மூணு சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் நியமிக்க முடிகிற கவர்மெண்ட் இங்க கவர்மெண்டால ஏன் தமிழ் டீச்சர் அப்பாயிண்ட் பண்ண முடியல இங்க தமிழ்?
அது என்ன நியாயம்? என்ன நியாயம்? யாருக்கு அண்ணே டிமாண்ட் ட்ரிவன் சொல்லிட்டேன்ல. ஒரு நிமிஷம்.
சரி, சான்ஸ்கிரிட் ஐம்பத்தி மூணு டீச்சர் இருக்காங்க.
கோயம்ப கோயம்புத்தூர் புதிய கல்விக் கொள்கையில கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு கேளு, சான்ஸ்கிரிட் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
சான்ஸ்கிரிட் சொல்றேன் சார், சான்ஸ்கிரிட்
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நான் சான்ஸ்கிரிட் படிக்கணும். ஏன்னா கிளஸ்டர் மாடல் தான் புதிய கல்விக் கொள்கை. கீழிருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழியாக எதை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த மொழியத்தான் அரசு கொடுக்கணும். சொல்றது புரியுதாங்க? அப்ப முதலமைச்சர் கோட்டையில் உட்கார்ந்து இல்ல இல்ல கோயம்புத்தூர் மக்கள் வந்து தெலுங்கு படிக்கணும்னு சொல்ல முடியாது. அவங்க டிமாண்ட் ட்ரிவன்ல எடுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை நாம சொல்றோம், மூன்றாவது மொழி ஆப்ஷனல்ங்கிறோம். புதிய கல்விக் கொள்கை அமல்த்தப்ப அமல்படுத்தப்பட்டால் பதினஞ்சிலிருந்து இருபத்தி அஞ்சு தனித்தனி மொழிகள் தமிழகம் முழுவதுமே இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை படிக்கிறது ஒரு சப்ஜெக்ட், ஒரு லாங்குவேஜ் பேப்பர் படிக்கிற, ஏன் தடுக்கிறீங்க?
சார். இப்ப தமிழ்ன்ற இங்க லோக்கல் லாங்குவேஜ்லயே ஒரு டீச்சரே இல்லாத பட்சத்துல நாங்க லோக்கல் இங்க ஒரு டிமாண்ட் எனக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லி மீதி பதினஞ்சு பர்சன்டேஜ் மாணவர்கள் தமிழ் மாணவர்கள் இருக்காங்களா, அவங்க தமிழ் படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லையா கேள்வியில.
ஆனா ஒரு நிமிஷம், அவங்க வாலண்டியரா கேவியில போய் ஜாயின் பண்றாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. என் குழந்தை கேவி போனா நான் டிசைட் பண்றேன். என் குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு பிரைவேட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு கேவி ஆப்ஷன் இருக்கு. ஒரு பேரண்ட் யோசிச்சு அவங்க கேவியில விடுறாங்க. சொல்றது கேளுங்க, சொல்றது கேளுங்க. அந்த என் குழந்தைய முழுவதுமா நான் தமிழ்ல தான் படிக்க வைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன், பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன். அந்த பேரண்ட் அந்த பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடிய சாய்ஸை நீங்க கெடுக்குறீங்க.
அதேதான் சார் இங்கேயும் அதேதான் இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து வாலண்டியர் தான் சூஸ் பண்ணிருக்காங்க. யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணல
அதுக்கு தான் தலைவா, அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா. நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரும் anbil mahesh poyyamozhi கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் லட்சம் பேர்த்துல யார் anbil mahesh poyyamozhi அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க? எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளை காலை நிறுத்தட்டுமா? ஆயிரம் பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா?
சார்.
மாத்தி கொடுப்பீங்களா?
இப்ப ஐம்பத்தி
யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு இரண்டு மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி வேலிடேட் பண்றோம் அப்படின்னா, இப்ப ஆட்சியில இருக்க திமுக ரெட்டை மொழி டூ லாங்குவேஜ் பாலிசில தான் இருக்காங்க.
ஆ
இப்ப அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்களா அப்ப டூ லாங்குவேஜ் பாலிசி சப்போர்ட் பண்ணி தான் இப்ப சொல்ல முடியும்.
ஓ ஓ அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு காம்பனண்ட் இல்லையாப்பா?
அதனால அப்ப அப்புறம் ஏது அப்புறம் அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேட்டு வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அதுவும் ஒரு காரணம் இல்லையா? எல்லா எல்லா ஆமா
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்க அண்ணே, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பில்ட் அடிக்கிறீங்க. இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல இரண்டு மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம்னு ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டுல மூன்று மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம். நாங்க பேக்கல் அடிக்க போறது இல்ல. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷன்லாம் நீங்க படிங்க, பேப்பர் படிங்க, அப்ப பாத்துக்கலாம். இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரி வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம். அப்படி இருந்தா anbil mahesh poyyamozhi அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார்.
சார், அவர் இஷ்டம் சார். என் பையன் படிக்க வேணாம்னு சொல்லியாச்சு.
என்ன அவரு அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் டூ லாங்குவேஜ் ஃபார்ம்ல சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. ஐம்பத்தி ரெண்டு லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு அவர் காட்டுட்டு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு பெற்றோருக்கு இரண்டு மொழி வேணும், அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. எந்த பெற்றோர் தமிழ்நாட்டில் எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு மூன்றாவது மொழி வேண்டாம்?
அதுதான் கேட்க, எந்த பெற்றோர் எழுதி கொடுத்தா மூணு மூணு பாலிசி மூணு லாங்குவேஜ்.
அண்ணே ரெண்டாயிரத்தி இருபதுல தானே ஆப்ஷனே கொடுக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை இப்பதான் அமல்படுத்தவே வருது. இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தேர்தல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, ரெண்டாயிரத்தி பதினோரு தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல். அதனால அதே anbil mahesh poyyamozhi கேட்கிறேன், ஐயா நீங்களே ஏன் அசியூம் பண்றீங்க?